ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் வந்து ஒர்க் ப்ளவுஸ் கான்செப்டில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த சாரீஸோட ரேட் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு வந்து 350 rupees only plus shipping வரும். இந்த காஸ்ட்டுக்கு வந்து இந்த சாரீஸ் உங்களால் எங்கேயுமே பை பண்ண முடியாது. ஸோ ஹோல்சேல் ரேட்டில் தான் நான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, பாருங்கள். இந்த சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 5.5 மீட்டர்ஸ் இருக்கும். அண்டு ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா 1 மீட்டர் பக்கவாக இருக்கும். இது வந்து நீங்கள் 3-4 ஹேண்டு வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். மெட்டீரியல் வந்து ரொம்பவே சூப்பரான மெட்டீரியல். இங்கே பாருங்கள், எல்லாமே சீக்வன்ஸ் ஒர்க் வச்சு தான் இருக்குது. கலர் ஷேட்லாம் எதுவுமே ஆகாது. யார் யாருக்கு எந்த சாரீஸ் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த கலெக்ஷனில் நான் இப்போ ஒரு சாரீ மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன், பாருங்கள். பாருங்கள், ப்ளவுஸ் வந்து 1 மீட்டர். இங்கே பாருங்கள், லென்த் எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஸோ கிராண்டான ப்ளவுஸுங்க. இதில் எல்லாமே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் வித்து சீக்வன்ஸ் ஒர்க்கோடு இருக்குது. நீங்கள் வெளியில் ஒர்க் ப்ளவுஸ் வாங்கணுமே அதுக்குமே பார்த்தீங்கன்னா 300 400 அந்த மாதிரி காஸ்ட் ஆகும். உங்களுக்கு சாரீ ப்ளஸ் ஒர்க் ப்ளவுஸோடு வந்து சேர்ந்தே வந்து உங்களுக்கு ஜஸ்ட்டு 350 ருபீஸ் தான். ஸோ மிஸ் பண்ணாமல் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாடாமல்லி colour, dark purple or wine colour சொல்லலாம். ரொம்பவே சூப்பரான கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். இது வந்து நீங்கள் 3-4 ஹேண்ட் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், காம்பினேஷன் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்படி இருக்கும். So wine colour, first colour wine colour. இல்லை செகண்ட் கலர் பார்த்தீங்கன்னா ரெட்டு. இதில் கான்ட்ராஸ்டாக லைட் பேபி பிங்க் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. Third colour coffee brown colour. இதுக்கு கான்ட்ராஸ்டான ஆஷ் கலர் மாதிரி, டார்க் ஆஷ் கலர் மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க with white colour lace. Fourth colour பாருங்கள், நல்லா ஒரு டார்க் ரெட்டு, சில்லி ரெட் மாதிரி. இதுக்குமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்து பேபி பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க.
Next bottle green. Bottle green அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக ஸ்கை ப்ளூ கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டு பீசஸ் அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலர். பிளாக் வந்து நிறைய பேருக்கு ஃபேவரட்டான கலர். இதில் கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் வந்து ஆஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், கிட்ட பாருங்கள், நல்ல ஒரு கிராண்டான லுக்காக இருக்கும் உங்களுக்கு. ஸோ எல்லாமே வந்து 350 தான். ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலர் ஒயின் கலர். முன்னாடி பார்த்த சாரீஸ் வந்து இங்கே வந்து வேறு மாதிரி டிசைன்ஸ் இருந்துச்சு, இதில் வேறு டிசைன். ஸோ ஒயின் கலர்லேயே ரெண்டு கலர் இருக்குது. இந்த ப்ளவுஸ் பேட்டர்ன் மட்டும் வேறு. லாஸ்ட் கலர் பாருங்கள், நல்ல ஒரு ஆரஞ்சு கலர். இதுக்கு பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக பேபி பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க ப்ளவுஸ். ஸோ யாருக்கு எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க.